ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமா மாத்தணும். இந்த இலக்கை நோக்கி வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா சொல்றேன், திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல அதையும் அச்சீவ் பண்ணி காட்டுவோம். எங்களுடைய ரோட் மேப் தெளிவா இருக்கு. அதனாலதான் தொழில் வளர்ச்சியில முன்னே எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகள் வருது. இன்னைக்கு நீங்க கூடியிருக்கக்கூடிய கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டரா இந்த வளர்ச்சியோட முக்கிய மைல்கள்ல ஒன்னா விளங்குது. தொலைநோக்கு பார்வையோட தமிழ்நாட்டுக்கான எதிர்காலத்தை வலிமையா கட்டமைக்கணும்னு மாணவர்கள் மற்ற இளைஞர்களுக்காக பல முன்னோடி திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்துல இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த உணவு வழங்குகிறோம். இளைஞர்களை அப்ஸ்கில் பண்ற நான் முதல்வர் திறன் மேம்பாட்டு திட்டம், ஆயிரம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதன்மையான உயர்கல்வி நிறுவனங்கள்ல கல்வி பயில வாய்ப்பு உருவாகி இருக்க திறனறி தேர்வு திட்டம், பெண்களின் உயர்கல்வியை ஊக்குவிக்க மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம், அதே போல மாணவர்களுக்கான தமிழ் புதல்வர் திட்டம்னு நாங்க உருவாக்கி இருக்க திட்டங்கள் எல்லாம் அதோட நோக்கத்துல வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு எந்த தடையும் ஏற்படக்கூடாது. ஏன்னா கல்வியோட முக்கியத்துவத்தை உணர்ந்தவங்க நாங்க. கல்வி என்பது நாம போராடி பெற்ற உரிமை. இன்னைக்கும் கல்விக்கு எப்படிப்பட்ட இடர்கள் உருவாக்கப்படுதுன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். நான் உறுதியாக சொல்றேன், யார் எத்தனை தடைகளை ஏற்படுத்தினாலும் கல்வியில எங்க முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. அதே போல பெண்கள் முன்னேற்றம் மற்றும் பாலின சமத்துவத்தை நோக்கியும் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். மகளிர் உயர மாநிலம் உயரும். அதுக்காக ஒரு கோடியே பதினேழு லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், ஐநூற்றி இருபத்தி எட்டு கோடி முறை கட்டணமில்லா பேருந்து பயணம் செஞ்சிருக்க விடியல் பயணம் திட்டம் போன்றவற்றை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்துக்கான வலிமையான கட்டமைப்புகளை உருவாக்கி மக்களோட தேவைகளை உணர்ந்து அதுக்கான திட்டங்களை உருவாக்குறதோட அந்த திட்டங்கள் எளிமையா மக்கள்கிட்ட சென்றடைகிறத உறுதி செய்யறது தான் நல்லரசுக்கான இலக்கணம். அந்த வகையில உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டு இதுவரை ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொரு முகாம்கள் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. இதுல நாற்பத்தாறு அரசு துறை சேவைகளை வழங்குகிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல இடஒதுக்கீடு கொடுத்து அவங்க குரல் ஒலிக்கிறத உறுதி செஞ்சிருக்கிறோம். இப்படி மக்களுக்கான தேவைகள் என்னன்னு பார்த்து பார்த்து செய்யறதால தான் பலரும் நம்ம திராவிட மாடல் அரசை இந்தியாவுக்கான வழிகாட்டியாக சொல்றாங்க. யூடியூப்ல பல வட இந்திய சேனல்களும் திராவிட மாடலின் செயல்பாடுகளை தங்களோட மாநில மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. நேற்று கூட கேபிசி நிகழ்ச்சியில அமிதாப் பச்சன் அவர்கள் மன்னார் வளைகுடால இருக்கக்கூடிய கரியாச்சல்லி தீவை காப்பாற்ற திராவிட மாடல் அரசு எடுத்து வர்ற முயற்சிகளை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இப்படி யாரையும் புறக்கணிக்காத திட்டமிட்ட வளர்ச்சி பாதையில் செல்லும் தமிழ்நாட்டின் பயணம் ஒவ்வொரு குழந்தைக்கும் தரமான கல்வி, ஒவ்வொரு பெண்ணுக்கும் மேம்பாடு, ஒடுக்கப்பட்டவருக்கு உயர்வு என்பதை உறுதி செய்யுது. உங்க எல்லோருடைய ஒத்துழைப்போட உலக அளவில் தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்க எல்லா முயற்சிகளையும் தொடர்ந்து நாங்கள் மேற்கொள்வோம்னு உறுதியளித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.